ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முப்பத்தெட்டாவது வாரத்தில் உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையின் வளர்ச்சியை பற்றியும் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த முப்பத்தெட்டாவது வார கர்ப்பத்தில் வந்து கர்ப்பப்பை வாய் திறக்குமா, க பிரசவ வலியை தூண்டலாமா அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரத்தில் ஒரு சில பெண்களுக்கு பிரசவம் நடந்து முடிஞ்சிருக்கும். ஒரு சிலர் வந்து பிரசவத்துக்காக காத்திருப்பாங்க. இன்னும் பிரசவமாகாத கர்ப்பிணிகளுக்கு அவங்களோட குழந்தை வந்து இடுப்பெலும்பு பகுதிக்குள்ளே நன்றாக இறங்கியிருப்பாங்க. இப்படி இறங்குறனால நம்மளோட சென்சிட்டிவ் நரம்புகளை குழந்தை அழுத்தலாம். இது வந்து தாயோட கால்களிலும் அவங்களோட இனப்பெருக்க உறுப்பிலும் பண பல உணர்வுகளை கொடுக்கும். பிரசவ வலி எப்போ வேணாலும் வரலாம். இந்த வாரத்தில் கடின வேலையெல்லாம் பார்க்காம நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லது. முப்பத்தெட்டாவது வாரத்தில் குழந்தை வந்து நன்றாக வளர்ந்துருப்பாங்க. அது மாதிரிக்கு ஸ்ட்ராங்காகவும் இருப்பாங்க. உடல் எடை வந்து அதிகரிச்சிருக்கலாம் குழந்தைக்கு. இந்த வாரத்தில் குழந்தையோட அனைத்து உறுப்புகளும் முழுமையாக வளர்ந்துருக்கும். உங்களோட கர்ப்பப்பைக்கு வெளியே வர தயாராக இருப்பாங்க குழந்தைகள். இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து பிரசவம் ஆகாமல் இருக்கும். இந்த இறுதி வாரத்தில் இன்னும் குழந்தையோட மூளை வந்து வேகமாக வளரும். இந்த கர்ப்ப காலத்தில் முப்பத்தஞ்சாவது வாரத்துலேருந்து முப்பத்தொம்போதாவது வாரம் வரைக்கும் கருவில் இருக்கும் குழந்தைக்கு மூளை மூளை வளர்ச்சி வந்து மூன்றில் ஒரு பங்கு அளவு வளரும். குழந்தையோட கல்லீரல் முழுமையாக வளர்ந்துருக்கும். குழந்தை வந்து அம்னியோட்டிக் திரவத்தை விழுங்குவாங்க. அப்போ அந்த குழந்தையோட குடலில் இது போய் சேரும். இதனால் குழந்தையோட குடலில் வந்து பித்தம் செல்கள் அப்புறம் பிற கழிவுகள்லாம் அங்கே சேர்ந்துருக்கும். குழந்தை இந்த அம்னியோட்டிக் திரவம் சாப்பிட்றனால அந்த குடலில் தேங்கி இருக்கிற கழிவுகள்லாம் குழந்தை பிறந்த பின்னாடி முதல் கழிவாக வெளியேறும். அதுதான் கருப்பு கலரில் இருக்கும். அதுதான் மெக்கோனியம்னு சொல்லுவாங்க. இது வந்து பச்சை இல்லைன்னா கருப்பு கலரில் வந்து மோஷன் மானிக்கு வரும் வரும் குழந்தையோட மூளையும் அவங்களோட நரம்பும் வந்து சீராக இயங்கும். குழந்தை வந்து பழுப்பு நிற கண்களோடு பிறந்தாங்கன்னா அந்த கண்கள் அப்படியே தான் இருக்கும். குழந்தையோட அளவு வந்து பத்தொம்போது புள்ளி அஞ்சு அங்குலம் வரைக்கும் இருப்பாங்க. குழந்தையோட எடை வந்து மூன்று கிலோ வரைக்கும் கூடலாம். முப்பத்தெட்டாவது வாரத்தில் கர்ப்பப்பை வாய் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். குழந்தை வந்து இடுப்பு பகுதிக்குள்ளே விழுவது போன்ற ஒரு உணர்வும் இடுப்பு பகுதியில் ஒரு அதிகரித்த அழுத்தம் காணப்படும். அதான் பெரியவங்க வயிற்றை பார்த்தே சொல்லிடுவாங்க, குழந்தை கீழே நன்றாக இறங்கினா சீக்கிரமாக பிரசவம் ஆக போகுதுன்ற அர்த்தம். வயிறு நல்லா இறங்கியிருக்கும் நமக்கு. இந்த வாரத்தில் மார்பகங்களை உங்களுக்கு கொலஸ்ட்ரம்ன்ற ஒரு மஞ்சள் கலந்த திரவமாக காணப்படும். இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கன்சீவாக இருக்கும் போது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சீம்பால் மாணிக்கு இருக்கிறது தான் இதைத்தான் சொல்லுவாங்க. உங்களோட வெயிட்டும் அதிகரிக்கும். லாஸ்ட்டு மூன்று மாதங்களில் வாரத்துக்கு அரை பவுண்ட்லேருந்து ஒரு பவுண்டு வரைக்கும் நீங்கள் வெயிட் ஏறி இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உடற்பயிற்சி கடினமாக செய்யாமல் மூச்சு பயிற்சி அதிகமாக செஞ்சீங்கன்னா பிரசவத்தப்போ அந்த மூச்சு பயிற்சி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரிக்கு ஒரு குழந்தையின் வளர்ச்சி சீராக இருக்கிறதுனால சிறுநீர் பையில் ஒரு வித அழுத்தம் ஏற்பட்டு அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டிய உணர்வும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்கள் உடலில் ரிலாக்சின் என்னும் ஹார்மோன் வந்து உற்பத்தி செய்வதனால் உங்களோட தசைநார்களும் தசைகளும் மூட்டுகளும் வந்து தளர்வடையுது, அதாவது மென்மையாகுது. இதனால் வந்து பிரசவத்துக்கு தயார் பண்ணுறதுக்கான ஒரு ஹார்மோனாக இது செயல்படும். மணிக்கு தூக்கத்துக்கு பிரச்சனை இருக்கும். ஏன்னா எப்போ கூட குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரிக்கு இருக்கும். அசௌகரியமாகவும் இருக்கும். பிரசவ காலம் நெருங்க நெருங்க நமக்கு தூக்கமின்மை அதிகமாகும். மணிக்கு யோனியில் வெளியேற்றம் ஏற்படும். சளி போன்ற திரவத்தில் வந்து லைட்டாக ரத்தம் கலந்து ஸ்பாட்டிங் மாணிக்கும் வரலாம். இல்லை வெள்ளையா வெள்ளை மட்டும் படுற மணிக்கும் இருக்கலாம். இந்த மணிக்கு இருந்துச்சுன்னா நமக்கு கர்ப்பப்பை ஓப்பன் ஆகிறதுக்கான அறிகுறியாக இருக்கும். ஏற்கனவே முந்தைய வாரத்தில் சொன்ன மணிக்கு வயிற்றில் அரிப்பு ஏற்படும். ஏன்னா குழந்தையோட வளர்ச்சி அதிகம் இருக்கிறனால வயிறு விரிவடைந்து ஒரு மாதிரி வறட்சியான சருமமும் ஒரு மாதிரி அரிப்பும் ஏற்படும். இது டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி நல்ல மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணும்போது நமக்கு இந்த வறட்சியும் அரிப்பும் கோடு கோடாக விழுகிறதும் தடுக்கலாம். அது மாதிரி ஃபஸ்ட்டு மாதத்தில் இருக்க குமட்டல் இல்லாமல் லாஸ்ட்டு வாரத்தில் வந்து சி ஒரு சில நேரங்களில் லைட்டான குமட்டல் இருக்கும். அதே மணிக்கு ஏற்கனவே சொன்ன மணிக்கு கணுக்காலில் வீக்கம் ஏற்படும். உங்களோட காலுக்கு ரெண்டு தலகாணி வச்சு மேலே உயர்த்தி படுக்கும் போது இந்த வீக்கம் வந்து குறையலாம். அதுபோல் போதுமான நடைப்பயிற்சி ஆஃப் அன் ஹவராவது வாக்கிங் போகணும், கணுக்கால் வீக்கம் குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.